அப்படியே கோஷம் போடுறீங்களா?
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கப்பலோட்டிய தமிழன் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தியாக செம்மல் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தியாக செம்மல் வாழ்கவே! செக்கிழுத்த செம்மல் வஉசிக்கு!
செக்கிழுத்த செம்மல் வஉசிக்கு!
புகழ் வணக்கம், புகழ்.
செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார்! செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார்! செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார்!
ஓகே, ஓகேண்ணா.
வணக்கம். என்னுடைய பேர் ஸ்ரீமான் சுந்தரம். கம்மவார் எழுச்சி பேரவையின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர். எங்களுடன் இணைந்து 154வது வஉசி அவர்களின் நினைவு பிறந்த தினத்தை வஉசி சேவாதள நண்பருடன் இணைந்து இங்கே நாங்கள் அவருக்கு மரியாதை செலுத்த வந்தோம். அவருடைய தியாகத்தை இன்றைய கல்வி பயிலும் குழந்தைகள், பெரியோர்கள் அனைவருக்கும் முழு அளவு சென்று சேரவில்லை. அது வருடத்தில் ஒரு முறையாவது அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அவருடைய புகழ் இந்த சிறு குழந்தைகளுக்கு சென்றடையும் வகையிலே தமிழ்நாடு அரசு கல்வி திட்டத்திலே அவருடைய பாடத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய அமைப்புகளின் சார்பில் கேட்டுக்கொண்டு இந்த இனிய நாளிலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். வாழ்க அவர் புகழ். அவர் சுதேசி இயக்கத்திலே அவருடைய நினைவாக இன்று சிறைசாலைக்குள்ளே செக்கெடுத்த அந்த இது அதை பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு காட்சி பொருளாக காட்ட வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். வாழ்க அவருடைய புகழ்.
154வது பிறந்தநாள் விழா ஐயா வஉசி அவர்களுக்கு இறையன்பு IAS அவர்கள் திருநெல்வேலி கிளர்ச்சி என்ற புத்தகத்திலே இவர் நாட்டுக்காக இவருடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து இன்றைய அரசியல் தலைவர்களுடைய ஒப்பிடும் பொழுது இவர் இமயமலை என்ற உயரத்துக்கு இருக்கிறார். எத்தனையோ அந்த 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 பழைய காலகட்டத்திலே ஆயிரக்கணக்கிலே இழந்தார் என்றால் இன்றைக்கு அது மில்லியன் கணக்கிலே இந்த நாட்டுக்காக சொத்தை இழந்தவர். அவருடைய புகழ், அவருடைய தியாகம் பள்ளி குழந்தைகளுக்கும் வரக்கூடிய தலைமுறைக்கும் தெரியுமாறு தமிழக அரசு ஒரு முடிவு செய்து பாடத்திட்டத்திலே சேர்த்து வைக்க வேண்டும். திருநெல்வேலி கிளர்ச்சி என்ற நூலை அனைத்து குழந்தைகளும் படித்தால் இவருடைய தியாகம் இன்னும் தெரியும், வெளி உலகம் தெரியும்.